95% வேலை முடிந்ததாகவும் 92% பணி முடிந்ததாகவும் இந்த அமைச்சர்கள் எல்லாம் பொய் பொய்யா சொன்னார். ஏங்க, போன ஆண்டு மோட்டரை வச்சு தண்ணி அரைச்சேன், இந்த ஆண்டும் மோட்டரை வச்சு தண்ணி அரைக்கிறேன். அப்ப 4000 கோடி என்னாச்சு? திரு ஸ்டாலினுக்கு எங்க குண்டு இருக்கு, எங்க குழி இருக்கு, எங்க பள்ளம் இருக்கு, எங்க தண்ணி தேங்கும் தெரியுமா தெரியாதா? தண்ணி எங்க வடிஞ்சிருக்கு? ஏதாவது உருப்படியா ஏதாவது வேலை செஞ்சிருக்கீங்களா? பணம் ஒதுக்குறீங்க, ஒதுக்குற பணத்துக்கு கணக்கு. உண்மையிலேயே அந்த அமைச்சருங்களாம் மனசாட்சி இருந்தா 98% 92% சொன்னவங்களா நெஞ்சில கையை சொல்லுங்க பார்ப்போம். இதுக்கு யாரு காரணம்? இந்த விளங்காத திராவிட மாடல் ஆட்சி, திறன் இல்லாத ஆட்சி தானே, தோல்வியை தழுவி கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சி தானே காரணம். என் மக்கள் போன வெள்ளத்துக்கு போல ரொட்டி பண்ணு கொடுத்ததை சொல்லி காட்ட கட்சி தானே நீங்க. இதுதான் திமுக, இதுதான் கருப்பு சிவப்பா?
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் தமிழர் சேனை கட்சி தலைவர் நம்ம எரிமலை ராமச்சந்திரன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ஆக்சுவலாக இப்போ திமுக காரங்க வந்து ஒரு ஃபோட்டோ போட்டு ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க. என்னன்னா, அன்றும் இன்றும் என்றும் அப்படின்ற மாதிரி. அப்போ கருணாநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், இப்போ Udhyanidhi ஸ்டாலின் அவர்கள் எப்பவுமே களத்தில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த மழைநீர் சம்பந்தமான விஷயங்களுக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க சார்? எப்பவுமே இப்படி தான் போராடுவாங்களா?
அன்றும் ஊழல், இன்றும் ஊழல், என்றும் ஊழல், இதுதான் திமுக. அன்னைக்கு கூவம் நதிக்கரையில முதலைய பார்த்தவர் தான் கருணாநிதி. போட்டு விடுறேன்னு சொன்னார் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போது கருணாநிதி
என்ன சார் நடந்தது ஆக்சுவலாக? எதுக்கு எடுத்தாலுமே அந்த கூவ நதிக்கரையில் வந்து ஊழல் பட்டாங்க. என்ன விஷயம் நடந்தது?
சார். அவர் பொதுப்பணி அதை வந்து கூவம் நதிக்கரையை சுத்தப்படுத்தி, அதுக்கு அப்போ வருஷம் எனக்கு நினைவில்லை, கருணாநிதி பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போது
எந்த வருஷம்? அந்த ஏதாவது வருஷம் அமைச்சராக இருக்கார் அப்படிங்கும்போது அப்போ அண்ணாதுரை காலத்தில் தான் சிறந்திருக்கணும்.
காலத்தில், ஆமாம், அந்த நேரத்தில், ஆமாம், அப்போது படகுல போறார்.
இப்போ 67 68 அந்த காலத்தில்.
ஆனால் பாருங்க, கருப்பு கண்ணாடியிலே முதல்ல தெரியுதுங்க அவருக்கு. யாருக்கும் கூட போனவங்களுக்கு தான் யாருக்கும் தெரியல, கருணாநிதிக்கு மட்டும் முதல்ல தெரிஞ்சிச்சு. ஆமாம், அதனால அதை வந்து தூர் வரப்படாமல் படகு விடாமல் அதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை என்ன பண்ணாங்கன்னு நிதியோட போச்சு. அது ஒன்று. அப்பையும் இங்கே இருந்துச்சு. எத்தனை ஆண்டுகள் தமிழகத்தில் இவர்கள் ஆண்டிருக்கிறார்கள். அப்பவும் பார்வையிட்டார்கள், சென்ற முறையும் பார்வையிட்டார்கள், இந்த முறையும் பார்வையிடுகிறார்கள். கிட்டத்தட்ட 4000 கோடி ஒதுக்கியும் கூட, மக்கள் வரிப்பணத்தில் ஒதுக்கியும் கூட மக்களுக்கு ஒரு துரும்பை கூட இவர்கள் செயல்படுத்தவில்லை.
என்ன சார் எல்லா பக்கமும் மழைநீர் வடிகால் பணிகள் சீரும் செம்மையாக சீக்கிரமாக இப்போ நடத்திக்கிட்டு இருக்காங்க, ஒன்றுமே செய்யலைன்றீங்க.
மழை நேரத்தில் ஏங்க நீங்கள் சொல்கிறதுக்கு இவங்கெல்லாம் வந்து எப்படின்னாங்க, இந்த மழை நீர் நம்ம இது மக்கள் துயரத்திலும் துன்பத்திலும் இருக்கிற ஒரு நாள் மழையிலே இது தாங்கலை. 95% வேலை முடிந்ததாகவும், 92% பணி முடிந்ததாகவும், 100% புறநகர் பகுதியில் முடிந்ததாகவும் இந்த அமைச்சர்களெல்லாம் பொய் பொய்யா சொன்னார். பொய், அப்பட்டமான பொய். ஒரு வேலையும் நடக்கலை. எங்கோ ஒரு இடத்துல பள்ளம் நோண்டிட்டு அதுதான் வடிநீர், மழைநீர் வடிகால் வாரியத்தில் ஒரு பள்ளம் போர்டு காலத்துக்கும் இருக்கு. காலத்துக்கும் இவர்கள் போவாங்க, மண்டபம் எடுப்பாங்க, சோறு ஆக்கி போடுவாங்க, ரொட்டி பிஸ்கட்டு கொடுப்பாங்க. அப்போ இந்த மக்களை இவர்கள் என்னவா பார்க்கிறார்கள் அப்படின்னா, இந்த மக்களுடைய பிரச்சனையை என்னைக்கும் தீர்க்கக்கூடாது. கொசுக்கடையில் டெங்கு, மலேரியா போன்ற நோய்வாய்ப்பட்டு சாகணும். கழிவு நீரையும் மழை நீரும் கலந்து குடித்து உடல் உபாதைகால சாகணும், மருத்துவமனையில் சாகணும். ஓட்டு போட்ட மக்களுக்கு இவர் கொடுத்த பரிசு வீடு தேடி வெள்ளம். இந்த தமிழக மக்கள் ஒரு காலத்திலும் தலை நிமிரக்கூடாது என்பதிலே திராவிட மாடல் திருமதி கனிமொழி, திரு ஸ்டாலின், திரு Udhyanidhi போன்றவர்களெல்லாம் கங்கணம் கட்டி கொண்டு தமிழ்நாட்டை தலைவிடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்றதான் என்னுடைய குற்றச்சாட்டு. இவங்க என்ன பண்றான்? மது 789 கோடி தீபாவளிக்கு மட்டும் வித்துருக்கு. அப்போ 789 கோடிக்கு குடிச்சிருக்கிறாங்கன்னா அவங்களுடைய உடல்நிலை என்னவாயிரும் இந்த தமிழக மக்கள் ஒட்டு மொத்தம். அது ஒரு சாதனை. மதுவை விற்கிறது, இந்த மக்களை நாசப்படுத்துறது, ஒன்று இல்லாத பண்றது, இயலாதவனா போடுறது, ஆண்மையற்றவனா போடுறது, நரம்பு தளர்ச்சியில சாவுறது, குடும்பத்தை அனாதையாக்குறது, இளம் விதவைகள் பெருகிறது, இதுக்கெல்லாம் 789 கோடி ரூபாய் நீ கல்லா கட்டியிருக்கிறன்னு அது ஒரு பெருமிதமா உங்களுக்கு? ஊரில் இருக்கிறவன் காரி துப்ப மாட்டான். சாதனைன்னு சொல்ற, கல்வியில் சாதனை சொல்லி சினிமாக்காரங்களை கூட்டு வந்து சாதனைன்னு சொல்ற, இது சாதனையா? எந்த படித்தவங்களே உங்கள் ஆட்சியில் யாரும் கிடைக்கலையா? தமிழ் அறிஞர்கள் யாரும் கிடைக்கலையா? யாருமே கூட்டு வந்து நிகழ்ச்சி பண்ணல. அப்போ இந்த ஆட்சி என்பது விளம்பர மாடல் ஆட்சின்னு அண்ணன் எடப்பாடியார் சொல்றது 100% உண்மைதானே? அதுதானே சரி. கால் நடந்தாலும் இவங்க என்ன பண்றான், ஒரு ஷூவை போட்டுட்டு நடப்பாங்களாம், வேட்டி மடிச்சு கட்டுவாங்களாம். இப்போல்லாம் அது கூட கிடையாது. ஏங்க, போன ஆண்டு மோட்டரை வச்சு தண்ணி இறைச்ச, இந்த ஆண்டும் மோட்டரை வச்சு தண்ணி இறைக்கிற. அப்போ 4000 கோடி என்னாச்சு? நீ மோட்டரே வாங்கி வச்சுக்கிட்டு தண்ணி இறைக்கிறது தான் வேலை, எங்களுக்கு திட்டம் தெரியாது, இதை சரி பண்ண தெரியாது, எங்களுக்கு அரசு தோல்வி, செயலற்ற ஆட்சி, எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடிட்டு இருக்க வேண்டியதானே? இந்த மண்ணில் பட்டியல் சமூக மக்கள், அவர் சிவசண்முகம் பிள்ளை மேயராக இருந்தார், பரமேஸ்வரன் மேயராக இருந்தார். அப்புறம் வைபா மேயராக இருந்தார்.
இந்த மாதிரி போன்றவங்க சிவசண்முகம் பிள்ளை, அப்புறம் சிவராஜ் பிள்ளை மேயராக இருந்தார் சென்னையில். அதை சென்னையில் இப்படிப்பட்டவர்கள் மேயராக வராங்கன்னு அது சட்ட திருத்தம், பட்டியல் சமூகத்தில் இருக்கிறவங்களே குறிப்பாக பறையர்களே மேயராக வராங்கன்னு காழ்ப்புணர்ச்சியில் ஒரு ஜீவோ போட்டு தன்னுடைய மகனை மேயராக்கினார் கருணாநிதி. மாநகர தந்தை அந்த பதவியை சொல்கிற பேர் மாநகர தந்தை. இந்த திரு ஸ்டாலினுக்கு எங்கே குண்டு இருக்குது, எங்கே குழி இருக்குது, எங்கே பள்ளம் இருக்குது, எங்கே தண்ணி தேங்கும், எங்கே தேங்காது, எங்கே வடிஞ்சு ஓடும்னு தெரியுமா தெரியாதா? முதல்வருக்கு தெரியணும்னு இல்லை, மேயருக்கு தெரியணும்ல சென்னையில். அப்போ நீ என்னத்துக்கு மேயராக இருந்த? இங்கே ஆத்து ஓரம் வாழ்ந்திருந்த என் மக்களை, குடிசையில் வாழ்ந்திருந்த என் மக்களை செம்மஞ்சேரிக்கும் கண்ணகி நகருக்கும் விரட்டுறதுக்கு தான் நீ வந்து ஆணையா மேயரானியா? குடிசைகள் மட்டும்தான் உன் கண்ணுக்கு போனாமே தெரிஞ்சிச்சியா? இந்த மக்கள் ஒற்றுமையை சிதைச்சி இருக்கியா? இந்த நகர் சென்னை நகராச்சே, இந்த மக்களை எதுக்கு விரட்டின? எதுக்கு விரட்டின? விரட்டி என்ன சாதிச்ச? எங்க வடிஞ்சிருக்கு தண்ணி? எங்க வடிஞ்சிருக்கு? ஏதாவது வடிஞ்சிருக்கா? ஏதாவது உருப்படியா ஏதாவது வேலை செஞ்சிருக்கீங்களா இது வரைக்கும்? ஆனால் பணம் ஒதுக்குறீங்க, ஒதுக்குற பணத்துக்கு கணக்கு. இந்த அமைச்சரெல்லாம் ஏங்க நீங்கள் உண்மையிலேயே அந்த அமைச்சருங்களாம் நல்லவங்களா இருந்தால், மனசாட்சி இருந்தால் 98%, 92%, 95%, 100% சொன்னவங்கள மனசில் நெஞ்சில் கையை வச்சு சொல்லுங்க பார்ப்போம். ஏன் நீங்கள் சொன்னது உண்மையாக இருந்தால் தண்ணி எப்படி இந்த மக்கள் கிட்ட வரும்? எப்படி வரும் தண்ணி வரும்? இதை விட வெக்கக்கேடு தமிழகம் முழுக்க விவசாய நிலங்கள் நாசமாகி வச்சிருக்கீங்க. விவசாயிகள் மீது உங்களுக்கு கருணையும் இல்லை, கருணை இல்லை உங்களுக்கு. அவங்க விவசாயத்தினுடைய உழைப்பு தெரியல, அவங்களுடைய வேர்வை துளியினுடைய அழுத்தம் உங்களுக்கு தெரியல, எவ்வளோ சிரமம்னு தெரியல. என்னைக்காவது நீ ஏர் ஓட்டியிருந்தனா உனக்கு தெரிஞ்சிருக்கும், என்னைக்காவது அண்டை ஓட்டியிருந்தனா தெரிஞ்சிருக்கும், என்னைக்காவது நீ நாற்றங்கால் வச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும், என்னைக்காவது நீ விதை விதைச்சிருந்தா தெரியும். உனக்கு ஒன்றுமே தெரியாது. விவசாய நிலத்தில் ரோடு, காங்கிரீட் ரோடு போட்டு பட் அதே கம்பளம், சிவப்பு கம்பளம் விரித்து அது மேலே நடந்து போய் விவசாயிக்கு சந்திக்கிறது தான் தெரியும். இதுதான் அண்ணன் எடப்பாடியார் சேத்த கால வைக்கிறார். அவரும் முதல்வர் தான், அவரும் முதல்வர் தான். கையை வச்சு அந்த மண்ணை அழுற பயிர் அழுறாரு. ஐயோ வள்ளலார் பிறந்த மண், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலார் பிறந்த மண்ணில் இன்றைக்கு மழை வெள்ளத்தில் விவசாயிகளுடைய நிலத்தில் விதைத்த விதைகள் கருகி போயிருக்கு, பயிர் வாடி போயிருக்கு, வாடி போயிருக்கு. இதுக்கு யாரு காரணம்? இந்த விளங்காத திராவிட மாடல் ஆட்சி, அந்த திறன் இல்லாத ஆட்சி தானே, தோல்வியை தழுவி கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சி தானே காரணம்.
எப்படி பயிர் சாதாரண நாளில் வாடனாவே கலங்கின இந்த மண்ணில் இன்றைக்கு பயிர் வாடி இருக்கு. ஒரு அமைச்சர் போய் பார்க்கல, முதல்வர் போய் பார்க்கல, முதல்வர் போய் பார்க்கல. ஏன் என்றால் எப்படி கள்ளக்குறிச்சியில் பட்டியல் சமூக மக்கள் இறந்த போது போய் பார்ப்பதற்கு மனம் இல்லையோ இந்த முதல்வருக்கு, விவசாயிகளுடைய பயிர்கள் கருகி போனதை போய் பார்த்து அவர்கள் உதவி செய்வதற்கு கண் கலங்குவதற்கு கூட முதல்வருக்கு கல் மனசோட இவர் இருக்கார். கல் மனசு. ஆமா, இல்லைன்னா முன்னால போக முடியலாம். இந்த ஒருத்தர் நடிகர் ஒருத்தர் இருக்கிறார்ல, இப்ப இன்னைக்கு ஆயிட்டாரு அழகா சொல்றாரு, ஆஹாஹா திமுக காரர்கள் எப்பயுமே கருப்பு சிகப்பு இருக்கிற வரை இங்க யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆமா, கருப்பு சிவப்புனா என்ன அவர் சொன்னாரு? கருப்பு என்றால் துக்கம், கருப்பு என்றால் துக்கம். இந்த மக்கள் இன்றும் சென்னை தமிழகம் முழுக்க வாழ்கின்ற மக்கள் குடியினாலேயும் மழையினாலேயும் இவர்கள் திறனற்ற ஆட்சியாலையிலும் துக்கத்தில் இருக்கிறார்கள். அது கருப்பு தான். சகப்பு ஆணவ படுகொலை, ரவுடிகளால் கொலை. இன்றைக்கு பட்டியல் சமூக தலைவரை கூட சென்னை நகரிலே வெட்டுகின்ற ஒரு நிலை, படுகொலை செய்கிற சகப்பு தான் திமுகவினுடைய கொள்கை. துக்கத்திலையும் வச்சிருக்கணும், கொலையிலையும் வச்சிருக்கணும், ரவுடிசம் பெருகணும், கற்பழிப்பு நடக்கணும், செயின் அறுக்கணும், செயின் அறுக்கணும், அத்து மீறணும். யார் வீடாக இருந்தாலும் அத்து மீறணும். எதா இருந்தாலும் கேட்கறது இல்லை. கேட்டால் நான் திமுக காரன். ஹோட்டலில் போய் சாப்பிட்டு நீங்கள் உன் திமுக காரங்க எல்லாம் பில்லு கொடுத்துட்றீங்களா? கொடுத்துருக்கீங்களா? நீங்கள் ஹோட்டலில் ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்றதுக்குணுமா உங்ககிட்ட காசு கிடையாது. உங்களுக்கு பிரியாணி வாங்கி ஹோட்டலில் போய் கேட்டு சண்டை போட்டு ஹோட்டலை அடிச்சு குடிச்ச நீங்கள் ஏன் மக்களை மண்டபம் எடுத்து, வரி கொடுத்த மக்களை மண்டபம் எடுத்து காலை உணவு நாங்கள் பொங்கி போட்டோம், காலை உணவு பொங்கி போட்டோம். இது விளம்பரமா? மனிதனுக்கு ஒரு கையில் செய்த உதவி மறு கைக்கு தெரியக்கூடாதுன்றதான் தமிழருடைய அறம். இந்த கையில செஞ்சது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்றதான் அறம். நீ சோறு போடுறதே விளம்பரம் பண்றிய, விளம்பரம் மாடல்ன்றிய. என் மக்கள் போன வெள்ளத்துக்கு ரொட்டி பண்ணு புளியாந்தோப்புல ரொட்டி பண்ணு கொடுத்ததை சொல்லி காட்ட கட்சி தானே நீங்க. இதுதான் திமுக, இதுதான் கருப்பு சிவப்பா? இப்பனா கருப்பு சிவப்புனா என்ன? துக்கமும் கொலையும் நடக்கிறது, ரத்தமும் சோகமும் இருக்கிறது. ஆமா, அதுதான். அதை போய் அவர் பெருமையா பேசுறார்.
ஆனால் சார், அதே Udhyanidhi ஸ்டாலின் அவர்களும் இன்னொரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதாவது வந்து மற்ற மாநில பாஜக ஆளுற மாநிலங்கள் எல்லாத்துக்குமே வந்து கல்வி நிதி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எடுத்து எடுத்து கொடுக்குது, ஆனால் Tamilnadu க்கு வந்து கொடுக்க மாட்டேங்குது. ஆனால் நம்ம தலைவர் வந்து இருமொழி கொள்கை தான் பின்பற்றுவோம், முன்மொழி கொள்கை நீ வந்து வரணும், எனக்கு காசு தருவ அப்படின்னா எனக்கு 10,000 கோடி ரூபா கொடுத்தாலும் எனக்கு தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அற்புதமான வாதத்தை வச்சிருக்காரு சார்.
என்ன சொல்றது இதுக்கு?
அவர் சேகர் பாபு பேசினாரா? இருமொழி கொள்கையை பேசுகிற Udhyanidhi யை நான் கேட்குறேன். சேகர் பாபு இந்தியில் வந்து தீபாவளி வாழ்த்து சொன்னார, அது இருமொழி கொள்கையா? இருமொழி கொள்கைன்னா தமிழும் இந்தியுமா? நான் கேட்குறேன், எனக்கு தெரியாது தான் கேட்குறேன். இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு பேசுறீங்களே, தமிழும் இந்தியுமான்னு கேட்குறேன். அப்போ இந்த சேகர் பாபு இந்தியில் ஓட்டு கேட்டது தான் இருமொழி கொள்கையா? ஏன் மத்திய அமைச்சர் ராசா கூட தான் அன்னைக்கு சட்ட Parliament த்தில் பேசினாரு, இந்தி நெய் மாலும், இந்தி நெய் மாலும்னு கத்துனார. அது இந்தி நெய் மாலும்ன்றது தமிழா? தமிழா அதுன்னு கேட்குறேன். அப்போ இந்தி தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி நடிப்பீங்களா? இல்லை. அப்போ இருமொழி கொள்கை வந்து மக்களுக்கு தானே, உங்களுக்கு கிடையாதா? இல்லை, உங்களுக்கு தான் இருமொழி கொள்கையா? மக்களுக்கு தான் இருமொழி கொள்கை. நீ ஹிந்தி படிக்காத, ஹிந்தி படிக்காத, நாளைக்கு சட்டமன்றத்துக்கு பாராளுமன்றத்துக்கு போனாக்கா ஹிந்தியில் பேசி நிறைய இந்த மக்கள் பிரச்சனையை பேசிடுவேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நாங்கள் ஹிந்தி கற்றுக்குவோம், ஹிந்தி பள்ளிக்கூடம் நடத்துவோம். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சன்சைன் ஒரு பள்ளிக்கூடம் வச்சிருக்கீங்களே, சன்சைன்னு ஏதோ ஒரு பள்ளிக்கூடம் வச்சிருக்கீங்களே, இருக்குல்ல, அதில் என்னப்பா சொல்லி கொடுக்குறீங்க? இருமொழி தான் சொல்லி கொடுக்குறீங்களா? யாரை ஏமாத்துறது? பித்தலாட்டம். இந்த பித்தலாட்ட பேச்சு இந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ பித்தலாட்ட பேச்சுன்னா, உன்னை நீ வளர்ந்து வயசாகி உங்க அப்பா வயசுல வரும்போது தான் நீ எவ்வளோ பொய் மூட்டையை அவுத்து விடுவ, எவ்வளோ பொய் பொய்யா பேசுவியா? நியாயம் இருக்கா இல்லையா? இருக்குதானே. அப்போ நீ ஏன் சேகர் பாபு இந்தியில கேட்டது தப்பு, அது அதில் வராதுன்னு ஏன் சொல்லலை? அப்புறம் சேகர் பாபு பார்த்து நீங்கள் பயப்படுறீங்களா?
அப்படி பார்த்தோம்னா நம்ம ஸ்டாலின் அவர்களே பெங்கால் போய் மம்தா பானர்ஜியோட ஸ்டேஜ்லேயே பேசியிருக்காரு சார்.
இந்தியில பேசினார்ல, அவர் வந்து ஹிந்தி பேசுவார், மலையாளம்னா மலையாளத்தில் பேசுவார்.
மலையாளத்தில் பேசினார். ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்துக்கள் சொன்னார்.
பேசினார்ல, வாழ்த்து சொன்னார்ல, ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொன்னார்ல, அவர் பேசுவார். எழுதி கொடுத்தா அது தப்பு தப்பாக பேசினா கூட ஏதோ பேசுவார். அதெல்லாம் இருமொழி கொள்கையில் வராது. இருமொழி கொள்கை மக்களுக்கு தான், அவங்களுக்கு கிடையாது. பணம் ஒதுக்கப்பட்டாலும் அவங்களுக்கு தான், மற்றவங்களுக்கு கிடையாது. அப்படித்தான் அவங்க இருப்பாங்க. இல்லைன்னா அடிக்கடி துபாய் கிளம்புவாங்களா, மக்கள் என்னமோ சந்தோஷமா இருக்கிற மாதிரி. வீடு தேடி வீடு தேடி மழை நீர் வெள்ளம்
வீடு தேடி வெள்ளம் திட்டமா?
நல்லா இருக்குல்ல, அதுக்கு 4000 கோடி செலவு. நல்லா இருக்குல்ல, வீடு தேடி வெள்ள திட்டம், அதுக்கு 4000 கோடி செலவு. யாராவது சொல்ல சொல்லுங்களா பார்ப்போம். 4000 கோடி இவங்க இந்த அமைச்சரெல்லாம் என்னென்ன செலவு பண்ணீங்க, எதுக்கு செலவு பண்ணீங்க, எவ்வளோ செலவு ஆயிருக்கு? இன்னும் 92% 100% எல்லாம் சொன்னீங்க. ஆனால் இங்கே மழை தண்ணி நிற்கிறத பார்த்தா, குண்டும் குழியும் பார்த்தா நீங்கள் ஒரு காசு கூட செலவு பண்ணல, ஒரு 1000 2000 செலவு பண்ண மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் மோட்டரை வச்சு தான் தண்ணி இறைக்கிறீங்க இல்லையா? அதனால் மோட்டரை வச்சு தான் இறைக்கிறீங்க. போன ஆண்டும் மோட்டரை வச்சு தான் இறைச்சிங்க, இந்த ஆண்டு மோட்டரை வச்சு ஒரு நாள் மழைக்கே மோட்டரை வச்சு தான் எடுத்தீங்க. குண்டும் குழியுமா இருக்குது, சாலைகள் வந்து கழிவு நீரோட கலந்துருக்கு, மலேரியா டெங்கு போன்ற நோய்கள் வரப்போகுது. அதுக்கு என்ன நீங்கள் பண்ண போகிறீங்க?
அது எந்த ஒரு எதிர்கால திட்டமும் இவர்களிடம் இல்லை. இன்னொன்று வெளிப்படையாக இன்னொன்று சொல்கிறேன், இத்தனை லட்சம், கிட்டத்தட்ட 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்களே, கடன் வாங்கியிருக்கீங்க. அப்போ கடன் வாங்குவதில் இந்திய மாநிலங்களில் நீங்கள் தலை சிறந்த நம்பர் 1. மதுக்கடையில் விற்பனை பண்ணுறதில் நீங்கள் நம்பர் 1. எப்பா நான் இதெல்லாம் மறுக்கலை, நம்பர் 2 நான் சொல்லலை. மது விற்பனையில் நீங்கள் நம்பர் 1 தான். கடன் வாங்குறதுலையும் நம்பர் 1 தான். இந்திய தேசத்திலே அதிகமான கடன் பெற்று அது ஒன்றுக்கும் புரோஜனப்படாமல் சிஏ அறிக்கை சொல்லுது. அந்த அறிக்கை சொல்லுது, எதிர்கால திட்டமே இந்த அரசிடம் இல்லை. எதிர்கால திட்டங்களுக்காக எந்த பணத்தையும் இந்த வாங்கிய பணத்தில் இவர்கள் செலவிடப்படவில்லை அப்படின்னு சொல்லுது. அப்போ வருவாயை விட வருவாய் இழப்பு வந்திருக்கு, வருவாயே இல்லை. காரணம் என்ன? எல்லாத்துலேயும் உங்க ஆளுங்களே மூக்க நுழைச்சா எப்படி வருவாய் வரும்? வருமா? வராது. அப்போ இந்த மக்களை அந்த சுதந்திரமாக செயல்பட விடவில்லை இந்த அரசு, எதுவுமே செயல்பட விடலை. அதனால எல்லாமே இவங்க கண்ட்ரோலில் இருக்காங்க. மருந்து தயார் பண்றான், சாவறதுக்கு மருந்து தயார் பண்றான். அன்னைக்கு இந்த மந்திரி சொன்னார் ஒருத்தர், சுகாதார அமைச்சர் மா சு சு சுன்னு சொன்னார, மருந்து விஷம் கூட தான் விற்கிறான்னு சொன்னார்ல. விஷத்தையே உங்க ஆட்சியில ஒரு கம்பெனியில தயார் பண்ணி வித்து மத்திய பிரதேசத்தில் 20 குழந்தைகள் செத்து போயிருக்கியா? இப்படி ஒண்ணு தயார் பண்றான்றதே உனக்கு தெரியல. நீ எதுக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிற? காலையில வந்து வாக்கிங் போனா போதுமா? முதல்வரோட நடந்து போனா போதுமா? இதெல்லாம் கண்காணிக்கிறது யார் வேலை? எல்லாத்துக்கும் முட்டு கொடுத்துட்டு வரைய மாசுவா தான் நான் கேட்குறேன். ஏன் இந்த இரும்பல் மருந்துன்ற பேரில் இப்படி ஒன்று தயார் பண்ணானே, அது ஏன் நீங்கள் வந்து உங்கள் அதிகாரிகள் போய் ஏன் போய் பார்வையிடலை? அது உண்மையிலேயே அது இருமல் மருந்து தானான்னு ஏன் உங்களுக்கு தெரியாது போச்சு? அப்போ மது போதை கஞ்சா விற்கிறது உனக்கு தெரியாது, மதுவை பிளாக்ல வேற விற்கிறான், நைட்டானா விற்கிறான், அது உன் கண்ணுக்கு தெரியல. அது என்னவோ பொட்டலான்றான், என்னவோ அது ஊசி விற்கிறான், அது உன் கண்ணுக்கு தெரியல. நீங்கெல்லாம் சுகாதாரத்துறை. எங்கள் பாட்டி புயலை போட்டால் தப்புன்னு, புயலை போட்டால் தப்புன்னு, சாராயம் விற்றா தப்பு இல்லை. ஏன்னா மது போதை என்பது வெறும் புயலில் தான் இருக்குது. நீ விற்கிற டாஸ்மாக்கு விற்கல எதுவும் போதை கிடையாது, அதெல்லாம் போதை கிடையாது. அப்போ இங்கேருந்து கடத்தி வரப்படுற எந்த மாநிலத்திலையும் இவ்வளோ போதைப் பொருள் நடமாடாது. போதைப் பொருள் விற்கிறவங்க கூடயே புகைப்படம் எடுத்துவீங்க. அந்த புகைப்படம் எடுக்கிறான்ல அவன் கூடயே டிஜிபியை வச்சு போட்டோ எடுக்க சொல்வேன். அவன் ஏதாவது கேமரா வாங்கி கொடுத்தானா அதை வாங்கி மாட்டிக்குவேன்.
ஆமாம், நீ சாதாரணமாக நினைக்காத. நீ எந்த தப்பு பண்ணாலும் இந்த மாதிரி கேமரா வாங்கி கொடுக்கறது, ஒரு டேபிள் வாங்கி கொடுக்கறது, ஒரு ஃபேன் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் செஞ்சால் நீ ரொம்ப உத்தம. ஆமாம், இதே செந்தில் பாலாஜி சட்டமன்றத்தில் தொடக்கத்தில் அம்மா எப்படி அம்மா தாங்கள் மட்டும் பிறக்கவில்லை என்று சொன்னால் கோபாலபுரம் இந்த இவர்கள் கொள்ளைக்காடாக தமிழகத்தை மாற்றிருப்பார்கள். நல்ல வேலையாக நீங்க பிறந்தீர்கள், தமிழகத்தை காத்தீர்கள்னு இந்த செந்தில் பாலாஜி பேசியிருக்காரு. இந்த செந்தில் பாலாஜியை பற்றி கோபாலபுரத்தில் பிறந்த திரு ஸ்டாலின், எப்பா இப்படிப்பட்ட ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை, மகா மட்டமான ஆளு, அவங்க தம்பி மட்டமான கொலை கொள்ளை கட்ட பஞ்சாயத்து எல்லாமே இந்த செந்தில் பாலாஜி தான் பண்றாரு அப்படின்னு இவரை திட்டினாரு, அவரு இவரை திட்டினாரு. இப்போ ரெண்டு பேரும் சமமாயிட்டாங்க, யோக்கியவனா ஆயிட்டாங்க. ஆமா, இப்போ அவரு ஸ்டாலின் எவ்வளோ கோபாலபுரத்துல தானே வந்தார். அப்புறம் பாலாஜிக்கு வந்து திரு பாலாஜிக்கு வந்து எவ்வளோ பெரிய நல்லவராக போயிட்டார் பத்தியா. நல்லவராக போனதுனால அவர் இவர் சகோதரர் அப்படி இப்படின்னு புகழ்ந்து பேசுகிற வரைக்கும் நீ என்னப்பா செஞ்ச, உன் சாதனையை பட்டியல சொல்லுப்பா. உண்மையை தான் கேட்குறேன். ஒரு முதல்வர் அன்னைக்கு திட்டிய ஒன்றா அசிங்கசியமாக கழிவு ஊத்துன முதல்வர், ஆமாம் வீடியோனா நான் வீடியோ காட்டுறேன், முதல்வர் பேசுகிற கழிவு ஊத்துன முதல்வர் இன்னைக்கு உன்னை புகழ்ந்து பேசுறாருன்னா நீ என்ன பண்ணன்னு கேட்குறேன். முதல்வருக்கு என்ன பண்ண, இந்த நாட்டுக்கு என்ன பண்ண, அது சொல்லு வெளிப்படையா நான் கேட்டுக்கிறேன். ஓ, அரசியல்னா இப்படிதான் இருக்கணும் போலன்னு நானும் கற்றுக்கிறேன். ஆமாம், இப்படி பண்ணால் அன்னைக்கு திட்டுறவங்க கூட உன்னை புகழுவாங்க அப்படின்னு தான் கற்றுக்கிறேன். சொல்லி கொடுங்க அமைச்சரை, முன்னாள் அமைச்சரை சொல்லிக் கொடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், நாங்களும் விவரம் தெரியாத தான் இருக்கிறோம்.
அதே மாதிரி சார் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்டா மாவட்டங்களுக்கு போகிறாரு. அங்கே போய் வந்து பயிர்கள் ரொம்ப இதாக இருக்கிறதையும் பார்க்க முடியுது. அது மாதிரி நெல் மூட்டைகள் வந்து நெல் கொள்முதல் செய்யவே மாட்டேங்கிறாங்க திமுக ஆட்சியில் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு சார். எந்த அளவுக்கு சாத்தியம் சார் இது?
இந்த திமுக ஆட்சி சட்டமன்றத்தில் நெல் அந்த கொள்முதல் இருக்குல்ல, அது கணக்கு தப்பாக சொல்கிறாங்க. இப்போது திருமதி வானதி சீனிவாசன் ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த சேரி இந்த பேர் நீக்கிறத பற்றியும் இன்னும் சில கேள்விகள் கேட்குறாங்க. உண்மையிலேயே திருமதி வானதி சீனிவாசன் அவர்களுக்கு நன்றி. அவர்கள் கேட்ட கேள்வி அந்த மாதிரி கேள்வி. அதை பொறுத்து கொள்ள முடியாத சபாநாயகர் அவர்கள் அவை குறிப்பிலே இது ஏறாதுன்னு வெளிப்படையாக சொல்றார். இவங்க பொய் பொய்யா பேசுறாங்க. 606 போலீஸ் போட்டான்றாரு, டிஜிபி 500 போலீஸ் போட்டன்றதெல்லாம் சரி, அது குறிப்பில் ஏறுது, அவை குறிப்பில் ஏறுது.
5 டேபிள்னு சொன்னார், ஒருத்தர் வந்து 8 டேபிள்னு சொன்னார். அதெல்லாம் அவை குறிப்பில் ஏறுது. ஆனால் மக்கள் நலனுக்காக கேட்கிற கேள்விகளுக்கு அவை குறிப்பிலிருந்து நீக்கிறது என்பது அது சபாநாயகனுடைய தனிச்சையான முடிவா அல்லது ஒரு பக்கமாக நிற்கிறாரா என்ற கேள்வி நமக்கு இருக்கு இல்லைங்களா? அங்கு நெல் கொள்முதல் அதிகமாக போடுறோம்னு அண்ணன் எடப்பாடியார் புரட்சி தமிழர் போறாருன்னு தெரிஞ்ச உடனே அவசர அவசரமாக அந்த குடோனில் இருக்கிற நெல் மூட்டைகளை கட்டி பேக் பண்ணி தூக்கிக்கிட்டு எங்கே போகிறதுன்னே தெரியாத அல்லல் படுறான். போனால் சட்டமன்றத்தில் சொன்ன அந்த தகவல் பொய்யாகவும் நிஜத்தில் ஆய்வு செய்த அண்ணன் எடப்பாடியார் சொன்ன விஷயம் சரியாகவும் இருக்கு. களத்தில் போய் பார்க்குறார். யாரோ எழுதி கொடுத்துட்டு படிக்கல. அண்ணன் எடப்பாடி அண்ணன் புரட்சி தமிழர் மற்றவங்க எழுதி கொடுத்தது படிக்கல. அவர் களத்தில் போறார், பயிரை அள்ளி எடுத்து பார்க்கிறார். அவருடைய கண்ணீர் அவருக்கு தெரியும். ஏன் என்றால் அவர் விவசாயி, ஏர் பிடித்தவர் என்றதுனால விவசாயத்தினுடைய அருமை தெரியும். இதை விளைவிப்பதற்கு விவசாயிகள் எத்தனை சொட்டு வேர்வையை சிந்தி இருக்கிறார்கள். ரத்தத்தை சிந்தி உழைத்தால் மட்டும்தான் இந்த மக்கள் இங்கே சாப்பிட முடியும். அது தெரியும். இன்னைக்கு அவங்க இல்லைன்னா நம்ம சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியுமா? ஷூ போட்டுக்கிட்டு வயலில் போய் பார்த்துட்டா போதுமா? காங்கிரீட் போட்டு பட்டு கம்பளம் விரிச்சிட்டு வயலுக்குள்ளே சிமெண்ட் ரோடு போட்டு போய் பார்க்கறது எங்கேயாவது எந்த நாட்டிலேயாவது நடக்குமாப்பா? சும்மா வானத்தில் பிறந்து வந்த மாதிரி, வானத்திலே மிதக்கிற மாதிரி. அதுதான் நிஜ ஹீரோ. ஆனால் எடப்பாடியார் வந்து நிஜ ஹீரோ, ஏழைகளின் பங்காளன். இயற்கையாகவே விவசாயிகளின் கண்ணி தெரிஞ்சதுன்னா காலை சேத்துல விட்டுக்கிட்டு அந்த பயிரை அள்ளி பார்க்குறாரு. அப்படியா அப்படின்னு போகிறோம்ல, அது கிடையாது, அப்படி கிடையாது. நீங்கள் ஏன் கூட்டத்துக்கு வந்து சின்ன இடம் கொடுத்தீங்களா அப்படின்னு ஓடினார் பத்தியா முதல்வர்? அப்படியெல்லாம் அவர் பண்ண மாட்டார். எல்லா கேள்விக்கும் எதிர்த்து நின்று பத்திரிகையாளரை சந்திப்பார், பதில் சொல்வார். அவருடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத சட்டமன்றத்தில் இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் இவர்களை வெளியேற்றுவதிலே குறியாக இருக்கிறார்கள். வெளியேறிய பிறகு பல திட்டங்களை நிறைவேற்றுறேன்னு சொல்றார். இவர் சொல்றார். கேட்டால் அது பேர் எடுக்கணும்னு ஒருத்தர் சொல்றார். இந்த ஊர் பேர் அதெல்லாம் இருக்கணும். ஒரே ஒரு சட்டம், ஒரு ஆணை, ஆணவ படுகொலைக்கு ஒரு நீதிபதி போட்டு விசாரணை பண்ணித்தான் உனக்கு தெரியணுமா முதல்வரே? என்ன மண்ணா, முப்போகமும் விளையுதா இரண்டு போகம் விளையுதான்னு தெரியலையா மண்ணா? இங்க மழை பெய்யுதா பெய்யலையான்னு தெரியலையா மண்ணா? அது கூட யாருக்கிட்டே கேட்டுதான் தெரிஞ்சுக்குவீங்க மண்ணா. அப்படி இருக்கு. தொடர்ச்சியாக கொலைகள் நடக்கு, ஆணவ படுகொலை நடக்கு. படிக்கிற பையனை சாதி வெறி சொல்லி கையை வெட்டுறான், போய் பார்க்குறாங்க.
காவல்துறையில் இருக்கிறவன் ஒரு பெண்ணை கெடுக்கிறான், ரெண்டு பேரும் சேர்ந்து கெடுக்கிறான். சின்ன குழந்தைய ஆசிரியர்கள் இருக்கிறாங்கள, சின்ன சின்ன குழந்தைகளை பாலிய வன்புணர்வு செய்கிறாங்க. இதெல்லாம் இந்த மன்னருக்கு ஒன்றுமே தெரியலன்னா அவர் சரியாக தான் சொன்னார் முதல்வர். தூங்கி ஏஞ்சாவே நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ரொம்ப பயமாகுதுன்னாரு. ஆமாம், அது மாதிரி தான் இங்கே நடக்குது. இந்த மன்னர் இப்பயாவது அந்த கூட இருக்கிறவங்களெல்லாம் நம்பாம நிஜமாக களத்தில் போய் ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்றது தான் அந்த சாக்கடை தண்ணியில் காலை வச்சுக்கிட்டு சென்னை நகருக்குள்ளே போகணும்னு தான் நான் கேட்குறேன். பார்த்து பள்ளங்கள்லாம் இருக்கும். ஏன்னா உங்கள் ஆட்சி நம்பி எந்த தண்ணி குட்டிலையும் காலை வச்சிடாதீங்க, கீழே வந்துடுவீங்க.
சார், உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதம் நேயர்களோடு பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.